இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி இருபத்தி மூணு ஆகஸ்ட் வெள்ளிக்கிழமை. இன்று சதுர்த்தி, உத்திராட நட்சத்திரம். இன்று வரலட்சுமி விரதம், பௌர்ணமி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்று பதினஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் வரவு, மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் பீடை, கன்னி பக்தி, துலாம் தெளிவு, விருச்சிகம் பாராட்டு, தனுசு வெற்றி, மகரம் நலம், கும்பம் விருத்தி, மீனம் பரிசு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.